கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாள் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 1இலே வாசிக்கிறோம். ஒருவன் பாவம் செய்வானால் நீதிபராக இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவிடத்தில் பரிந்து பேசுவராக இருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது வழக்கறிஞராகிய நீதிபதியாக மாற்றக்கூடியவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரியாக மரித்து மட்டுமல்லாமல் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து தேவனுடைய பரிசுத்தத்தில் நமக்காக பரிந்து பேசுகிறவராக, வழக்கறிஞராக, அதாவது பிரதான ஆசாரியராக ஊழியம் செய்கிறார். எபிரேயர் 8:2 வாசிக்கிறோம். பரிசுத்தலத்திலும் மனுஷரால் அல்ல, கர்த்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட மெய்யான கூடாரத்திலும் ஆசாரிய ஊழியம் செய்யறதுமா இருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு உண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். யாரெல்லாம் நானுடைய சமூகத்திலே தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு அவரிடம் மன்னிப்பு பெறுகிறார்களோ அவர்கள் எல்லோரும் தேவன் அவருடைய நியாய தீர்ப்பில் நமக்கு அவரை நம்மை மகிமைப்படுத்தக்கூடிய தேவனாய் இருக்கிறார். ஆனால் அவரிடம் மன்னிப்பு பெறாதபடி காலம் தாழ்த்துகிறவர்கள் அவரையே ஒரு நாள் நியாயம் தீர்க்கும் நியாயாதிபதியாக காண்பார்கள். மேலும் வாயத்திலே வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் 17:31 மேலும் ஒரு நாளை கொடுத்திருக்கிறார், அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கடைசியாக இந்த உலகத்திலே நீங்கள் நானுமாக வாழக்கூடிய அந்த உலகமானது நியாய தீர்ப்புக்கு ஏதுவாக இருக்கிறது. மிகவும் கடுமையான ஒரு சூழ்நிலை நீங்கள் நானும் தப்பித்துக் கொள்ள முடியாது என்ற நிலை வந்தபோது எந்த வழக்கறிஞரிடம் நாம் சென்றாலும் சரி, நம்முடைய பிரச்சனைகளை கூறி நீதிபதியில் ஆஜராகும்படி வேண்டினார். அந்த பெண்ணின் நிலைமையை பொறுமையாக கேட்ட அவர், சகோதரியே, உன் பிரச்சனை என்னவென்று எனக்கு தெரியும், நீங்கள் இடத்தில் வாருங்கள் என்று நேற்று வரை காத்திருந்தேன், காலை நீதிபதியாக நியமிக்கப்பட்டேன் என்று எடுத்து கூறி கொள்ளும் முதல் வழக்கு உங்களது என்று கூறினார். ஒரு வழக்கறிஞராக அவர் மாறிவிட்டார். நமது வழக்கறிஞர் நீதிபதியாக மாறும் முன் என்றே அவருடன் நாம் சரண் புகுங்கள், உங்கள் பாவம் மன்னிக்கப்படும். நம்முடைய பாவங்களை குறித்து பரிதபிக்கக்கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்படும் பாவமில்லாதவராக இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். அதனால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தை போக கடவோம் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்படியேப்பட்ட மேலான ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தருவார். வழக்கறிஞராகிய அவர் நீதிபதியாக மாற இருக்கிறார். எனவே நம்முடைய நாட்கள் குறுகியதாக இருக்கிறது. நமக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள் கிருபை நாட்கள் முடியப் போகிறது. அதற்கேற்றவாறு நான் மாற்றிக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.